பிரான்சில் நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குளிர்காலத்திற்கான நீண்டகால வானிலை அறிவிப்புகளை வானிலை அவதான நிலையம் வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் குளிர்காலத்தில் வெப்பநிலை பருவகால சராசரியை விட அதிகமாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதற்கான வானிலை அவதான நிலையம் அறிவித்துள்ளது. பிரான்சிலும் ஐரோப்பாவின் பெரும்பாலான நாடுகளிலும் இம்முறை வழக்கத்தை விட சற்று குளிரான குறைவாகவும் வெப்பமாகவும் இருக்கும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். வெப்பநிலை மிதமாக இருக்க 50% வாய்ப்பு உள்ளது. ஏனைய வருடங்களின் குளிர்காலத்தை விட குளிராக இருக்க வெறும் 25% வாய்ப்பு மட்டுமே உள்ளது. ஒட்டுமொத்த சராசரி வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் எதிர்வரும் மாதங்களில் குளிர்காலங்களை பிரான்ஸ் அனுபவிப்பது மிகவும் சாத்தியம் என வானிலை ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எதிர்கால மழைப்பொழிவை நீண்ட காலத்தில் கணிப்பது கடினம் என்பதால் வானிலை ஆய்வு நிலையம் துல்லியமான மதிப்பீடுகளை வழங்கவில்லை. எனினும் கோர்சிகா, மத்திய மற்றும் மேற்கு மத்திய தரைக்கடல் பகுதிகள் இயல்பை விட அதிக ஈரப்பதத்தை அனுபவிக்கும் என எதிர்பார்க்கப்படும் பகுதிகளை மட்டுமே அது அடையாளம் கண்டுள்ளது. நாட்டின் பிற பகுதிகளுக்கு மழைப்பொழிவு குறித்து எந்த ஒரு தெளிவான போக்கும் அடையாளம் காணப்படவில்லை. எனவே அடுத்த குளிர்காலம் ஒட்டுமொத்தமாக லேசானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் சில நாட்களில் குளிர் அல்லது மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது.